Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே பேக்கரி ஸ்டைலில் பாதுஷா எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல மெது மெதுன்னு ஜூஸியாகவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அகலமான பாத்திரத்தில் 2 கப் அளவு மைதா சேர்த்துக்கோங்க. மைதாக்கு பதிலாக இதில் நீங்கள் கோதுமை கூட பயன்படுத்திக்கலாம். நல்ல ஃபைனான சல்லடை வச்சு நம்ம சேர்த்திருந்த மைதாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்ல குவாலிட்டியான மைதாவாக யூஸ் பண்ணிங்கன்னா பாதுஷா ரொம்ப நல்லாவே வரும். வீட்டில் இருக்க எந்த கப்பு வேணாலும் நீங்கள் அளவாக எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு மைதாவை இது மாதிரி நல்லா ஃபைனாக சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா சலிச்சாச்சு. மற்ற பொருட்களெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதிலிருந்து 2 ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட் கடைகள்லையுமே கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கிறதால பாதுஷா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அடுத்து இதில் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர் சேர்க்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கையிலேயே வந்து கலந்து எடுத்துக்கலாம். மாவோட எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக படுற மாதிரி கையிலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவோட எல்லா பக்கமும் லைட்டாக ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி ரொம்ப டைட்டாலாம் பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம குலோப் ஜாமுனுக்குலாம் மாவு பிசைவோம் பாருங்கள், அது மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இதை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இது மாதிரி கையிலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இது மாதிரி நம்ம வந்து மடித்து மடித்து வந்து நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா பாதுஷா நமக்கு நல்லா லேயர் லேயராக வரும். இதே மாதிரியே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கை வந்து பெயினாக இருந்துச்சுன்னா இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் இருக்குல்ல, அதில் கூட நீங்கள் வந்து தட்டி தட்டி நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், மாவை பிசைஞ்சாச்சு. எந்த அளவுக்கு அந்த ஏர் பபுள்ஸ்லாம் வந்து ஃபார்ம் ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போது இதை 2 3 வந்து இது மாதிரி வந்து பிச்சு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுக்கோங்க. இது மாதிரி பண்ணும்போது நமக்கு இன்னுமே வந்து லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். இப்போ மாவை நம்ம ஒன்றா திரட்டிக்கலாம். இப்போது இந்த மாவை மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். இது ஆறுறதுக்குள்ளேயும் நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் 2 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் மைதா மாவு அளந்தீங்களோ அதே கப்பால் 2 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சேர்த்திருந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி வரட்டும். நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. இதை 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரை பாகு கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்தாலுமே கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இல்லைனாலும் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம கையில் வந்து தொட்டு பார்த்தா தெரியும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா கையில் வந்து இது மாதிரி நல்லா பிசு பிசுன்னு வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம பாதுஷாவுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிருக்கு. மாவு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக கையில் மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் பாதுஷா வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் மாவு கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. இப்போது கையில் இருக்க மாவை ரவுண்டாக பால் ஷேப்க்கு இது போல் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவை உருட்டினதுக்கப்புறமா கையில் இது போல் ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மாவில் நடுவில் கையில் கட்டை விரலில் இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலையும் ரெடி பண்ணிவிட்டு பிளேட்டில் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் எல்லா மாவுலையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாயிடக்கூடாது. நம்ம லைட்டாக இது போல் கையில் தொட்டு பார்த்தோம்னா சூடு இருக்கணும், ஆனால் ரொம்ப சுற்றக்கூடாது. இப்போ நம்ம பாதுஷாக்களை உள்ளே சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. நம்ம எடுத்திருக்க கடாயை பொறுத்து எத்தனை பாதுஷாக்கள் உள்ளே சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் லைட்டாக சூடாக ஆரம்பிக்குது. நம்ம சேர்த்துருக்க எல்லா பாதுஷாவும் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து மேலே அதுவாக வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் தான் நம்ம கரண்டி யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம அடுத்த பக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரியே ரெண்டு பக்கமும் இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் கோல்டன் ப்ரௌனுக்கு மாறி வந்திருக்கு. இப்போ எல்லா பாதுஷாக்களையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலையும் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்த பேட்ச் போடும்போது எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் வெது வெதுப்பாக சூடு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாதுஷாக்களை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிருக்கு. பாதுஷா எல்லாமே வந்து சர்க்கரை பாகில் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். அரை மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதை பார்க்கும்போதே தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குட்டு. இதை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.